அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவாஜியின் பேத்தி பிரபுவின் மகள் விக்ரம் பிரபுவின் அக்கா ஐஸ்வர்யா ஆதிக் ரவிச்சந்திரன் திருமணம் கோலாகலமாக நடந்தேறியது. ஐஸ்வர்யாவை விட ஆதிக் ரவிச்சந்திரன் 9 வயது இளையவர். இவர்களுக்கு எப்படி காதல் வந்தது, திருமணம் நடந்தது என பல விதத்தில் பேசப்படுகிறது. பிரபுவின் மகளுக்கு விவாகரத்து ஆனது இந்த செய்தி மூலம்தான் தெரிய வந்தது. சிவாஜி குடும்பத்தில் உள்ள ஒரு பழக்கம், தனது சொந்தத்துக்குள்ளேயே திருமணம் செய்து வைத்துக் கொள்வார்கள். அப்படி ஐஸ்வர்யாவுக்கு பிரபுவின் அக்காவின் மகனுக்குத்தான் திருமணம் செய்து வைத்தார்கள். சிவாஜியின் சொத்தை பிரித்ததில் அக்காவை ஏமாற்றிவிட்டார் பிரபு மற்றும் ராம்குமார் என்று கூறி பிரச்சனை செய்து தன் மகனை ஐஸ்வர்யாவிடம் இருந்து விவாகரத்து வாங்கி கொடுத்து விட்டார் பிரபுவின் அக்கா. அதன்பின் ஐஸ்வர்யா காஸ்டியூம் டிசைனிங் செய்து வந்தார். சினிமாவில் பணியாற்றும் பொழுது திடீரென்று ஆதிக் ரவிச்சந்திரன் பழகி இருவரும் காதலிக்க தொடங்கினர். இந்த திருமணத்திற்கு பிரபு பச்சை கொடி காட்டினார். திருமணத்தை மிக பிரமாண்டமாக நடத்த பிரபு முடிவு செய்தார். அதற்கு ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படியெல்லாம் வேண்டாம், நமக்கு தெரிந்தவர்களை மட்டும் கூப்பிட்டு சிம்பிளா செய்து விடலாம் என்று சொல்லிவிட்டாராம். இதற்கு காரணம், இன்னும் நான் பெரிய இயக்குநராக வர வேண்டும், அதுதான் எனது கனவு. எனது அப்பா இயக்குநராக ஆசைப்பட்டு அது நடக்கவில்லை. அதனால் இந்த திருமணத்தை பிரம்மாண்டமாக செய்து எனது கனவை நான் மறைக்க விரும்பவில்லை. இதனால் பிரபுவும் சரி என்று சொல்லி அவர் ஆசைப்படி செய்துவிட்டார். ஆனால் பிரபு அவர் வசதிக்கு தகுந்த மாதிரி வரதட்சணை, சொகுசு கார், பங்களா போன்றவற்றை அள்ளி கொடுத்துள்ளார். மாப்பிள்ளைக்கு 500 கோடி கொடுத்திருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தனுஷ் எப்படி சிறிய நடிகராக இருந்து ரஜினியின் மகளை திருமணம் செய்து அவர் மூலம் பல வாய்ப்புகளை பெற்று முன்னணி நடிகராக மாறினாரோ, அதே போல ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் பிரபுவின் குடும்பத்தின் மூலம் பல ஆதரவுகள் கிடைக்கும். இதை வைத்து தன் திறமையின் மூலம் பெரிய இயக்குநராக வருவார் என்றே நன்றாக தெரிகிறது. முக்கியமாக சிவாஜி குடும்பத்தில் மாப்பிள்ளையாக ஆனதே பெரிய விஷயம். இதில் இதற்கு பிரம்மாண்டமான திருமணம் என்று எளிமையாக நடந்து கொண்டார் ஆதிக் ரவிச்சந்திரன். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.